அந்த பஞ்சபூதங்களை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு வீடு வந்து அழகாக வேலை செய்யும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
நீர் மூலையில் நீரும் நெருப்பு மூலையில் நெருப்பும் இருக்கணும். இதுதான் சிம்பிளாக சொன்னோம்னா. இதை கரெக்டாக யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இடம் இது அப்படிங்கிறது வாஸ்துவில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டோட ஆண் குழந்தை நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக வடகிழக்கு மூலையை ச பார்க்கணும். இந்த ரெண்டு மூலையும் சரியாக இருந்தாலே தொழிலில் வெற்றி அடைஞ்சு பொருளாதாரத்தில் மிக சிறப்பாக வரும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிடர் வெற்றி பிரபாகரன் அவங்க கிட்ட வாஸ்துவை பற்றின நிறைய விஷயங்களும் செய்வினையை பற்றின நிறைய விஷயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்குமா?
ஸோ வாஸ்து இப்போ எல்லாருமே வந்து வாஸ்து பார்த்து தான் நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வாஸ்து பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணினாலும் செய்வினை நிறைய பேர் ஒரு விஷயத்துக்கு பயப்படுவாங்கன்னா செய்வினை கோளாறுக்கு பயப்படுவாங்க. ஒருவேளை சில பேர் வீட்டில் ஒரு உடம்பே முடியலைனாலும் முதல் டாக்டர் கிட்ட போகிறாங்களோ இல்லையோ, யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, கண் திருஷ்டி செய்வினை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த வாஸ்துக்கும் செய்வினைக்கும் உள்ள தொடர்பு என்ன?
கண்டிப்பாக அருமையான கொஸ்டின் கேட்டீங்க. பொதுவாக வாஸ்து அப்படிங்கிறது வந்து இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் வாஸ்துங்கிறது செயல்படுது. இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் ஜாதகமே செயல்படுது. இந்த பார்த்திங்கன்னா மேசராசினா நெருப்பு ராசி, ரிஷபராசினா நிலராசி, மிதுன ராசினா காற்று ராசி, இப்படி வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் ராசி இயங்குது. அப்போ ஜாதகம் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களும் அவங்களுக்கு வந்து கை கட்டி வேலை செய்கிற மாதிரி ராஜாவாக வாழ்வாங்க. அது ஜாதகத்தில் யோகம் இருந்ததுன்னா. யோகம் இல்லைன்னா அதுக்கு தகுந்தாப்புல கோயில் வழிபாடெல்லாம் பண்ணிக்கிட்டால் அதுக்கு ஒரு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அப்போ ஜாதகத்தை நம்ம எதுவும் பண்ண முடியாது, மாற்ற முடியாது. அதுக்கான வழிபாடு செஞ்சுக்கிட்டும் போது அதோடைய வீரியத்தை குறைக்கலாம். அதுக்கான சில மாற்றங்களை கண்டிப்பாக சந்திக்கலாம். சில வழிபாடு கரெக்டாக செஞ்சோம்னா செஞ்சு செஞ்சுக்கலாம். ஆனால் வாஸ்துங்கிறது எப்படி அப்படின்னா நம்ம இஷ்டப்படி வாஸ்து ரீதியாக இந்த பஞ்சபூதங்கள் ஏற்ற மாதிரி ஒரு வீட்டை நம்ம அமைச்சிக்கிறதுக்கு நம்ம இறைவன் வந்து ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஒன்று பிரச்சனையாக இருக்குது, ஜாதகம் பிரச்சனையாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா அதற்கு அடுத்ததாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். வாஸ்துவை நீ சரியாக அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ தலைக்கு வந்து தலைப்பாகோடு போனது மாதிரியா எவ்வளோ பெரிய பிரச்சனையையும் அது வந்து சரி பண்ணிக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை காத்து நிம்மதியான ஒரு ஒரு வளர்ச்சியை வந்து உங்களுக்கு கொடுத்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்துங்கிறது வாஸ்து. அந்த பஞ்சபூதங்களை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு வீடு வந்து அழகாக வேலை செய்யும். இப்போ நீங்கள் சில வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா அந்த வீட்டை விட்டு வர்றதுக்கே மனசு வராது, அவ்வளோ அமைதியும் ஆனந்தமும் இருக்கும். சில வீட்டுக்கு போனால் உடனே வரணும்னு தோணும். நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு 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 சின்ன இடத்துக்குள்ளே உங்களை போட்டு அடைச்சா எப்படி இருக்கும்? அப்படி மனசே ஒரு பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதே ஒரு வீடு வந்து அப்படின்னா நல்லா விசாலமாக, நல்ல வெளிச்சமாக, நீட் அண்ட் க்ளீனாக அழகாக இருந்தது, ரம்மியமாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளவங்களை எப்படி இருக்கும் மனநிலை? இப்போ நம்ம மனசு சரியில்லை அப்படின்னா நம்ம எங்கேயாச்சும் தூரமான இடத்துக்கு வந்து ஒரு மலை பிரதேசமோ எங்கேயாச்சும் தூரமாக டூர் போயிட்டு வரோம்.
நிறைய இடத்த பார்க்கும்போது, அழகை ரசிக்கும் போது நம்ம மனநிலையில நிறைய மாற்றம் வருது. அதுவே நமக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும்.
இடம் அழகா இருந்தா மனசு அழகா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம், அதே மாதிரி நம்ம வீடும் நம்ம அழகாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, வீடு நீட்டாக வச்சுட்டோம்னா நிச்சயமாக ஒரு அதில் ஒரு நல்ல மாற்றம் மனநிலையில் ஏற்படுத்தும்.
கண்டிப்பா.
இந்த இது எப்படி வந்து பஞ்சபூதத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ரூமையும் ஒவ்வொரு இடத்தையும் எப்படி அமைச்சுக்கணுங்கிற விதி இருக்குது. அதையும் சேர்த்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல நிலையில் ஆரோக்கியமாக செல்வ வளத்தோட நீண்ட நாள் நல்லா வாழ்கிறதுக்கான வழியை இந்த வாஸ்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
சிறப்பு.
சரிங்களா? இது வந்து எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆண் குழந்தை இருக்குது, இல்லை ஒரு ஆணே இருக்காங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலத்தை சொல்கிற இடம் வந்து ஈசானிய மூலை. அதாவது ஆமாம், ஈசானிய மூலை.
ஆண் பிள்ளைகளுக்கு ஈசானி மூலை. சரி
அதாவது வந்து வடகிழக்கு மூலை, வடகிழக்கு கார்னர் இருக்குல்ல, அதுதான் ஈசானியம்னு சொல்லுவாங்க.
சரி.
இந்த ஈசானியம் சரியில்லைன்னா ஈசனோட காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது.
இப்போ ஈசானியம் சரியில்லைன்னா ஈசன் கூட காப்பாற்ற முடியாது.
ஈசனோட காப்பாற்ற முடியாது.
ஆ
நான் கோவில் கோயிலாக போகிறேன், ஒன்றுமே பலன் நடக்கலை, நான் கும்பிடாத சாமி இல்லை அப்படிலாம் சொல்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அவங்க கவனிக்க வேண்டிய முதல் இடம் ஈசானியம். ஏன்னா ஈசானியம் தான் இறைவன் வசிக்கிற இடம்னு சொல்லியிருக்காங்க.
அது அது வீட்டில் எந்த இடத்துல இருக்கும்?
அதான் வட வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற கார்னர், வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ஈசானிய மூலை.
அந்த இடத்துல என்ன வைப்பாங்க வீ
அந்த இடத்துல வந்து பொதுவாக நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், நீர்நிலையில் இருக்கலாம், பூச்செடிகள் இருக்கலாம்.
சரி.
அந்த இடத்துல லெட்டின் பாத்ரூம் இருக்கக்கூடாது, படி வரக்கூடாது, வெயிட்டான பொருள் வரக்கூடாது, குப்பை வரக்கூடாது. இதே மாதிரி இட விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரியே அவங்க குடும்பத்தில் பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து ஈசானியத்தில் வந்து சமையல் கட்டு வச்சுருப்பாங்க. இந்த சமையல் கட்டு வந்ததுன்னா அந்த பெண்களுக்கு வந்து ஏதாவது உடல் உபாதைகளையும் மன ரீதியான தொந்தரவையும் நிம்மதி இல்லாத நிலையையும் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கும். ஈசானிய மூலையத்தில் அந்த அக்னி, அது அக்னிங்கிற ஒரு சமையலறை வச்சுருந்தாங்கன்னா அந்த ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா அது நீர் மூலை, நீர் மூலையில் நீரும் நெருப்பு மூலையில் நெருப்பும் இருக்கணும். இதுதான் சிம்பிளாக சொன்னோம்னா.
சரி.
இதை கரெக்டாக யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. அது மட்டும் கிடையாது, நான் பொருளாதாரத்தில் நிறையா கஷ்டப்படுறேன், என்ன பண்ணால் கடன் அடையும் அப்படிலாம் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு கடன் அடையணும்னா நமக்கு வந்து என்ன ஆகணும், பொருளாதாரம் வரணும். இதுதான் சிம்பிளான விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பொருளாதாரம் வந்ததுன்னா கடன் அடைய போகுது. அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இடம் எது அப்படிங்கிறது வாஸ்துவில் தெரிஞ்சுக்கலாம். தென்மேற்கு மூலை தான் வந்து பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடம். அந்த இடம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை நம்ம சொல்லிடலாம். அப்போ அதை எப்படி வச்சுக்கணும், அது வந்து இடம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு பொருளும் கூட எப்படி இருந்தால் நமக்கு வளர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
சிறப்பு.
இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, ஒரு குடும்பம் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, தெரிஞ்சவங்க மூலம் ஜாதகம் பார்க்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து எல்லாருக்குமே உடல் உபாதைகள், பொருளாதார பிரச்சனை. அது மட்டும் இல்லை, அவங்க நம்பி ஒரு ஒருத்தங்களை நம்புகிறாங்க, அவங்க அவங்களால பெரிய பொருளாதார இழப்பு வந்துருச்சு, ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து அவங்களால இழந்துட்டாங்க. இதெல்லாம் எதனாலன்னு தெரியல. அப்படி அவங்களுக்கு ஜாதகம் வந்து ஒருத்தங்க ஜாதகம் பிரச்சனைன்னா பரவாயில்ல, எல்லா ஜாதகமும் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பிரச்சனைங்கிறதுனால யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்க வந்து பாருங்கள் சார்னு சொன்னாங்க. போய் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஈசானிய மூலையும் சரி, தென்மேற்கு மூலையும் சரி, இந்த ரெண்டு மூலையுமே அவங்களுக்கு பாதிச்சிருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் தான், பெரிய மாற்றம் இடிக்கிறது உடைக்கிறதும் கிடையாது. அந்த பொருட்களை மட்டும் சில விஷயங்களை மாற்றி வச்சது மூலம் அவங்க ஒரு மாதத்துக்கு பிறகு அவங்களோட குடும்ப சூழ்நிலை அப்படியே மாறுது.
ஒரு மாதத்துலேயே அந்த ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளும் மன ரீதியான பிரச்சனைகளும் மாறுது. இந்த பெரிய அமௌண்ட் ஏமாந்தாங்கள்ல, அதற்கு ஆல்டர்னேட்டிவாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒப்பந்தம், அதை ஒப்பந்தக்காரன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு கட்டடம் கட்டி கொடுக்குறது, ரோடு போடுறது, அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு புதுசாக வந்து அமையுது. அதை ஈடுகட்டுற அளவுக்கு அவர் பெரிய ஒப்பந்தம் போட்டு அதை இப்போ எடுத்து செயல்பட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன மாற்றம் பண்ணதுக்கே இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதா சார் அப்படின்னு அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அது அதுக்காக ஒரு எனக்கு ஒரு பெரிய பரிசு தொகையும் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, வாஸ்துவால் சாதிக்க முடியாத விஷயமே கிடையாது.
வாஸ்து தான் எல்லாம்.
வாஸ்துனால நிறைய விஷயத்தை சாதிச்சிடலாம்.
ஓகே,
ஆனால் எந்த எப்படி பார்க்குறோம், எப்போதுமே ஒவ்வொருத்தங்க பார்வையும் வேறுபட்டதாக இருக்கும். அதில் தான் ஒவ்வொருத்தங்களையும் அதில் வந்து புகழ் அடைகிறாங்க.
சரி.
சில துறையில் வந்து நான் நிபுணத்துவம் பெற்றிருப்பாங்க, மற்றவங்க செய்யாத சாதனையை ஒருத்தங்க செய்வாங்க அப்படின்னா அவங்க பார்க்குற கோணமும் பார்க்குற விஷயம் தான் முக்கியம். வாஸ்துங்கிறது பொதுவான விஷயம் தான். அது ஒவ்வொரு விஷயத்தை நம்ம எப்படி பார்த்து எதை செய்கிறோம், எதை செஞ்சால் ஜெயிக்கும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஒரு வீட்டோட ஆண் குழந்தை நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக வடகிழக்கு மூலையை ச பார்க்கணும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஆட்டிசம் குழந்தையெல்லாம் இருக்குதுன்னா வடகிழக்கு மூலையை பாதிச்சிருக்கும்.
ஓ, அப்படியா?
இப்போ ஒவ்வொன்றுக்கும் இப்போ வாயு மூலை பாதிச்சுன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், அதே மாதிரி வாகனம்லாம் பிரச்சனையாக வரும்.
ம்.
இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பிரச்சனை. அதே மாதிரி தென்கிழக்கு பாதி பா பாதிச்சிருந்தா உஷ்ணத்தால் பாதிப்பு வரும். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு விசேஷம் இருக்குது. அதை கரெக்டாக நம்ம அந்த பஞ்சபூதத்தை கரெக்டாக கையாண்டோம் அப்படின்னா அந்த பஞ்சபூதம் நமக்கு கைகட்டி வேலை செய்யும்.
சரி, தொழில் தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து எந்த மூலை சரியா இருக்கணும் வீட்டில்?
தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னாமா ஃபஸ்ட்டு வந்து இது ஜாதக தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜாதகம் எந்த தொழில் பண்ணுங்கிறது ஜாதகம் தான் சொல்லும். அந்த தொழிலில் வெற்றி அடைகிறதுக்கு தான் இந்த தென்மேற்கு மூலையும் வடகிழக்கு மூலையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த ரெண்டு மூலையும் சரியாக இருந்தாலே தொழிலில் வெற்றி அடைஞ்சு பொருளாதாரத்தில் மிக சிறப்பாக வரும். எந்த தொழில் செஞ்சால் சிறக்குங்கிறது நம்ம ஜாதகம் தான். அந்த எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் அதில் வந்து இப்போ நான் ஒரு வேலை செஞ்சுட்ருக்கேன், எனக்கு பதவி வர்றது லேட் ஆகுது, இல்லை நான் தொழில் செஞ்சிட்ருக்கேன், தொழில் வந்து சிறப்பாக போகலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அல்டர்னேட்டிவாக என்ன செஞ்சால் இந்த வாஸ்து ரீதி என்ன செஞ்சால் சரியாகுங்கிறத பார்த்துக்கலாம். அது இந்த தென்மேற்கு மூலையும் வடகிழக்கு மூலையும் வச்சு நம்ம சொல்லிடலாம்.
ஸோ அதையும் தாண்டி முக்கால்வாசி வாஸ்து அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு அடுப்படி வந்துட்டு சரியான வாஸ்து, சமைக்கிற இடம் வந்து வாஸ்துப்படி சரியான இடத்துல இருக்கணும் அப்படிம்பாங்க.
ஆமாம், நிச்சயமாம்மா.
பீரோ வைக்கிற இடம் சரியான இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
ஸோ நிறைய சொல்லுவாங்க, குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க, அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ பாத்ரூம் இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ முக்கியமாக வீட்டில் முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து சாப்பாடு எல்லாருக்கும் நல்லபடியாக மூணு வேளைக்கு நல்லபடியாக கிடைக்கணும். மூணு நேரம் சாப்பிட்றதுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம். அப்படிங்கும்போது அந்த அடுப்படி அடுக்கரை எங்கே எந்த இடத்துல இருக்கணும், எந்த மூலையை நோக்கி இருக்கணும்?
பொதுவாக தென்கிழக்கு பகுதி தான்மா அக்னி மூலை. அந்த அந்த பக்கத்தில் தான் அடுப்படி இருக்கணும், அது கிச்சன் இருக்கணும், அது கிழக்கு பார்த்து நின்று சமைக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் இது வந்து அடிப்படை.
அதில் தான் சொல்கிறேன், இதை ஆப்போசிட்டாக வடகிழக்கு பகுதியில் நீர்மூலையில் வச்சோம்னா அந்த பெண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளும் உடல்நிலை பாதிப்புகளையும் மனநிலை பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்களுக்கும் கூட நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சிறப்பு சார். இப்போ பீரோ பணம் சேர்வதற்கு இந்த மூலையில தான் வைக்கணும், இந்த மூலையில வச்சா இப்போ வந்துட்டு குபேரரை கொண்டு போய் வச்சாலே வடக்கு பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரருக்கு வடக்கு திசை பிடிக்கும், அவர் வடக்கு பார்த்து தான் இருக்கணுமா. இப்போ பணம் சேரக்கூடிய பீரோவாக இருக்கட்டும், பணம் வைக்கக்கூடிய குட்டி பீரோ, பணம்னு ஒரு இடம் ஒரு உண்டியலே வைக்கணும் சார். எந்த இடத்துல வைக்கணும், எந்த மூலையில வைக்கணும்?
பொதுவாக தென்மேற்கு மூலை தான் இந்த பணத்தை செல்வ செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய மூலை. தென்மேற்கு மூலையில் வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ தான் பீரோ வைக்கிறது எப்போதுமே வழக்கம். அதுதான் பெஸ்ட்டு. அப்படி வச்சுக்கிட்டாலே போதும்.
சிறப்பு.
அது அவங்கவுங்க ஜாதக ரீதியாக எப்படியெல்லாம் அந்த பீரோவை பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்குது, அதை செஞ்சுட்டோம்னா கூடுதலாக ஒரு பலனை நம்ம அடையலாம்.
இப்போ வாஸ்துப்படி வந்துட்டு சில விஷயங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. சிலர் பேர் சொல்கிறாங்க என்னதான் வாஸ்து சரியாக இருந்தாலும் செய்வினை கோளாறுன்னு ஒரு விஷயம் இருக்குது, செய்வினை செஞ்சுட்டா என்னதான் வாஸ்து நின்று பேசாது அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. வாஸ்துக்கும் செய்வினைக்கும் உள்ள தொடர்பை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது அதர்வண வேதங்கிறது மாந்திரிகத்தை பற்றி சொல்லக்கூடியது பொதுவாக. அதனால் வந்து செய்வினை வந்து செய்கிறவங்க வந்து ஒரு காலத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அந்த அளவுக்கு செய்கிறவங்க இருக்காங்களான்னு டவுட்டு தான். அதில் வந்து எனக்கு உண்மை இருக்கிறதா தெரியல. என் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிரக நிலைகள் சரியில்லாத போதும் ஒரு தசா புத்தி மாறுது, ஒரு புத்தி மாறும்போது ஜாதக ரீதியாக மாறும்போது பிரச்சனையை கொடுக்கும். அது ஒருத்தருக்கு கொடுத்தா அது ஜாதகம் தான் நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். சில பேர் குடும்பத்துக்கே பிரச்சனையாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து என்ன பிரச்சனை, உண்மையான பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா வீடு தான். நம்ம வசிக்கிற வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்தது அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி அந்த குடும்பத்தில் நிம்மதி இழப்புகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நான் உங்கள் அனுபவத்துலேயும் நீங்கள் சில பேர் பார்த்துருக்கலாம், நான் இந்த வீடு மாறினது பிறகு நல்லா இருக்கேங்க, இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நல்லா இருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க இந்த வீடு வந்து நிறையா கஷ்டப்படுறேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீடு ஒரு வேலையை செய்யுதுங்கிறத நம்ம ப்ராக்டிக்ஸ் அது இயல்பாகவே நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ
நீங்கள் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ வீடு ஒரு அழகான வேலை செய்யுது. அப்போ வீடு வந்து நம்ம சரியாக இருக்குதா, பொசிஷன் சரியாக இருக்குதா, ஏதாவது வீட்டில் மாற்றம் நடக்குதா, ஒரு கொட்டாய் போட்டால் கூட ஒரு கொட்டாய் ஒரு கொட்டாய் போட்டால் கூட அது கூட ஒரு பிரச்சனை கொடுக்கும். ஒரு பொருளை மாற்றி வச்சா கூட பிரச்சனை கொடுக்கும். அப்போ ஏதாச்சும் ஒரு மாற்றம் பண்ணியிருக்கோமான்னு யோசிச்சிங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம். அது அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரக நிலைகள் நம்ம ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லைனாலும் உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனை வரும். அது எது எது உண்மையான பிரச்சனைங்கிறது இந்த ஒன்று ஜாதகமாக இருக்கும் அல்லது வாஸ்துவாக இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம்.
வாஸ்துவை வைத்து வந்துட்டு வாஸ்துனால ஒரு மனிதருக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. வாஸ்து சரியாகிறதுனால அவங்க வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் ஏற்படுமா?
நிச்சயமாக வாஸ்துனால நிறைய விஷயத்தை சரியாக சாதிச்சிட முடியும். அதான் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்குற பார்வை பார்க்குற பார்வையை பொறுத்து தான். நான் வந்து பாலாம்பிகைங்கிற ஒரு தெய்வத்தை வழிபட்டுட்ருக்கேன். இந்த தெய்வம் வந்து எப்படி அப்படின்னா பேசும் தெய்வம்னு சொல்லுவாங்க. அதாவது யாரெல்லாம் முறையாக வந்து பாலாம்பிகை கும்பிட்றாங்களோ, அதேமாதிரி வராகி அம்மனை கும்பிட்றாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் அந்த தெய்வங்கள் வந்து பேசும் அப்படிங்கிறத நிறையா நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. அது நான் வந்து பாலாம்பிகை கும்ப பாலாம்பிகை கும்பிட்றதுனால அவங்க வந்து நிறையா விஷயங்களை எனக்கு வந்து ஏடுகள் இல்லாத விஷயங்கள், நிறைய விஷயங்களை எனக்கு சுட்டி காட்டிருக்காங்க. அதில் ஒன்று, வாஸ்துல சில விஷயங்களை இதை பண்ணினாலே போதும், இவங்களுக்கு ஒரு பெரிய பதவி உயர்வே கிடைக்கும். இப்போ அரசியல்வாதி இருக்காங்க, இல்லை ஒரு பெரிய வந்து கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருக்காங்க, எனக்கு நிறையா போஸ்ட் வர வேண்டிய போஸ்ட் வரவே இல்லை, இல்லை எனக்கு வர வேண்டிய பதவி வரல அப்படின்லாம் சொல்கிறவங்க இருக்காங்கல்ல. ஒவ்வொருத்தருக்கும் நிறையா பேர் அதை இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட அந்த பதவியையும் போஸ்ட்டையும் வர வைக்கக்கூடிய ஒரு விசேஷம் வாஸ்துல உண்டு. கரெக்டான முறையில் சில விஷயங்களை நம்ம அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தடையாக உள்ளதெல்லாம் தடையெல்லாம் நீங்கி வர வேண்டிய பதவி உயர்வோ வர வேண்டிய வந்து அதிகாரமோ நிச்சயமாக நம்மளை வந்து சேரும். இதாட்டம் நான் சில பேருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு அனுபவத்தில் இதெல்லாம் கண்டுக்கிட்ட விஷயம். இதெல்லாம் நான் வணங்குற பாலாம்பிகை மூலம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் அவங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக வாஸ்துங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இறையருளோட ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அது கூடுதலாக ஒரு சக்தியாக வேலை செய்யும்.
ஓகே,
இதை வச்சு நம்ம எது வேணாலும் பா சா சாதிச்சுக்கலாம். மொத்தத்தில் வீடு வந்து சரியாக அமைஞ்சதுன்னா ஆயுள் ஆரோக்கியத்தோட நீண்ட நாள் செல்வ நல்ல செல்வத்தோட வாழக்கூடிய ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாஸ்துவால் ஏற்படுத்த முடியும். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? அடிப்படையாக அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகணும், ஒரு நிம்மதியாக இருக்கணும். அதுதான் எல்லாருக்கும் தேவை. இந்த செய்வினை பிள்ளைசுனை எதுவாக இருந்தாலும் சரி, வாஸ்து சரியாக அமைச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம். ஏன் அப்படின்னா வடகிழக்கு போதிங்கன்னா ஈசானியம்னு சொன்னல, இந்த இடம் சரியாக இருந்தாலே போதும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நம்ம வீட்டை வீட்டுக்கு வந்து தெய்வ சக்தியே அந்த திசையின் மூலம் தான் வரும் அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நம்ம வீட்டில் நல்ல தெய்வ சக்தி இருந்தது அப்படின்னா துஷ்ட சக்தி எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து பெரிய லெவலில் பாதிக்கவே பாதிக்காது. சரி, அப்படியும் எங்களுக்கு உண்மையிலேயே வந்து பாதிப்பு இருக்குதுங்க, எனக்கு உண்மையிலே செஞ்சுருக்காங்க, நான் நிறைய உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதற்கும் ஒரு உபயோகத்தை சொல்லி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு Bhairavar வழிபாடு போய் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய வா அதாவது செய்வினை இருந்தாலும் பிலிசுனை இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து Bhairavar க்கு உண்டு. தேய்பிறை தேய்பிறை அஷ் தேய்பிறை அஷ்டமி தோறும் போய் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வரலாம். இன்னொரு விஷயம் வந்து Ayyanar Ayyanar கோயிலில் போய் வழிபாடு வந்தால் வழிபட்டு வந்தாலும் Ayyanar க்கு போய் தீபம் போட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபட்டு வந்தாலும் இந்த செய்வன கோளாறு இருந்தாலும் சரி, பிலிசுனி எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை கண் திருஷ்டி இருந்தாலும் சரி, எல்லாமே விலகி போயிடும். நல்ல ஆரோக்கியம் நிம்மதி கண்டிப்பாக ஏற்படும்.
சிறப்பு. ஸோ வாஸ்து சரியாக இருந்தால், ஒரு வீடு சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். வாஸ்து சரியாக இருந்தால் செய்வினை கூட நம்மளை நெருங்காது.
நிச்சயமா நிச்சயமா.
செய்வினை செஞ்சால் கூட அது ஓடி போயிடும் வாஸ்து சரியாக இருந்தால் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ஒரு ஒரு மனிதனுக்கு வாஸ்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.